எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவன் நமக்கு சங்கமத்தில் மட்டும்தான் உதவுகிறாரா? சில தினங்களுக்கு முன்னாடி பரமாத்மா வானில இந்த விஷயம் சொல்றாரு. இந்த சங்கமம் 100 வருஷம் இருக்கு இல்லையா? ஒரு 1936 போல வந்தார். லேக்ராஜ் என்ற வைர வியாபாரியோட உடல்ல வந்து அவர் பூர்வத்தின் மத்தியிலிருந்து இந்த ராஜயோக கிளாஸஸ் எடுத்தார். 1969க்கு மேலே பரமாத்மா சாந்திதாமத்திலேருந்து வருவார். சூட்சுமத்தில் பிரம்மாவையும் கூப்பிட்டுப்பாரு. இங்கே ஒரு தாதியோட சரீரத்தில் வந்து 2017 வரைக்கும் கிளாஸ் எடுத்தார். ஸோ இந்த சங்கமத்தில் பரமாத்மா டைரக்டாக வந்துட்டு போறார். ஓகேவா? பரமாத்மா என்ன சொல்றாரு, துவாபர கலியுக காலங்களில் நம்ம பக்தி செய்துட்டு இருந்த காலகட்டத்தில் அவர் அங்கிருந்துகிட்டே சாட்சாத்காரம் கொடுத்திருந்தார். இதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு ஒரு ஆத்மா எனக்கு என்ன கேட்குறாருன்னா, நம்ம வந்து எப்படி எப்போ புரிஞ்சுக்கணும், இறைவன் இந்த 100 வருஷம் தான் நமக்கு உதவுறாருன்னு பார்க்காம 2500 வருஷமும் நமக்கு உதவுறாரு அப்படி தானே நம்ம புரிஞ்சுக்கணும், என்னோட புரிதல் சரிதானே அப்படின்னு அவர் கேட்குறாரு. அவருக்கான வீடியோ தான் இந்த பதிவு. ஓகே, இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆல் புரிஞ்சுக்கணும். இது ஒரு கல்பம், 5000 வருஷன்றது ஒரு கல்பம். அது வந்து சுகம் துக்கம்னு பாதி பாதி பிரிக்கப்பட்டிருக்கு. 2500 வருஷம் சுகம், 2500 வருஷம் துக்கம்னு பிரிக்கப்பட்டிருக்கு. சத்யுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம். சரியா? ஸோ இந்த நாடகத்தோடைய கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர் வந்து பரமாத்மா தான். ஓகே, அப்போ சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, அவர் வானப்பிரஸ்த நிலையில இருக்கேன்றார். அப்படின்னா அவர் ரெஸ்ட்ல இருக்காரு. நம்ம சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் தேவதைகளா வருவோம், சுபீக்ஷமா இருப்போம். துக்கம்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. சந்தோஷம்னா சந்தோஷம், 2500 வருஷம் சந்தோஷம். ஸோ அங்கே வந்து மனிதர்கள் வந்து கோயிலுக்கு போகிறதில்ல, ஒரு டெக்ஸ்ட், ரிலீஜியஸ் டெக்ஸ்ட் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை, அவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. அது வந்து சத்தியுகம் தெரியாது. அப்போ அது என்ன அர்த்தம்? அது வந்து அந்த மாதிரி ஒரு படைப்பு, அங்கே வந்து இறைவனோட உதவியே தேவையில்லை, அதனால அவர் வானப்பிரஸ்த நிலையில இருக்கார். அப்படி அதை அமைச்சு கொடுத்தது யாரு? இறைவன் தான். ஸோ அங்கே வந்து இறைவனுடைய உதவி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது இல்லை, அதுதான் அதுக்கு அர்த்தம். துவாபர கலியுக காலங்களில் நம்ம பக்தி பண்றோம், அதாவது நம்ம ஆத்மான்றதை மறந்துடுறோம், தேகத்துக்கு வந்துடுறோம், தேகத்துன்னு ஒரு புரிதலில் வந்துடுறோம். அதுக்கப்புறம் காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஈடுபடுறோம். அதனால நம்ம வழியா பாவங்கள் ஏற்படுது. பாவங்கள் ஏற்பட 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 ஆத்மால கலைகள் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால துக்கம் அடைகிறோம். அப்போ நம்ம பக்தி ஆரம்பிக்கிறோம். அந்த பக்தி பண்ணதுடைய சந்தோஷத்துக்கு தான் அவர் அங்கிருந்துகிட்டே சாட்சாத்காரம் கொடுக்குறார். சாட்சாத்காரம்ன்றது காட்சி. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முருக பக்தர்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வருஷமா ஒரு முருகனே கும்பிட்டுட்டு இருந்தா அவருக்கு முருகனோட காட்சி கிடைக்கும், கனவுல கிடைக்கும். அது மாதிரி நீங்க எந்த சாமி கும்பிட்றீங்களோ, ராகவேந்திரா இருக்கட்டும், நீங்க யாரெல்லாம் கடவுள்னு நினைக்கிறீங்களோ, இயேசுவை கும்பிட்றவங்களுக்கு இயேசுவோட காட்சி கிடைக்கும். அல்லாவா அவங்க எப்படி நினைக்கிறாங்களோ அப்படி ஒரு காட்சி கிடைக்கும். ஸோ நீங்க பக்தியில இறைவன் ஒருத்தர் தாங்க. ஓகே, அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹோ காடுன்னு சொல்லுது.
ஆனா மக்கள் தனக்கு என்ன புரிதல் இருக்கோ அவங்கவுங்களுக்கு கடவுள் இவர் தான் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ, அதே பேர்ல கும்பிட்டுட்டு இருக்காங்களோ, இறைவன் அவர் வந்து இவர் ஐயப்பன் கும்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஐயப்பனா காட்சி கொடுப்பார். கடவுள் சிவன் தான், நீங்க ஐயப்பன் தான் கடவுள் நினைச்சு கும்பிட்றதுனால உங்களுக்கு சிவனோட காட்சி காட்சி நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்கல்ல, அதனால உங்களுக்கு ஐயப்பனோட காட்சி கொடுக்குறாரு, அவ்வளவுதான். ஓகே, ஸோ அங்க 2500 வருஷத்துல இந்த துவாபர கலியுக காலங்கள்ல நம்ம பக்தி செய்துட்டு இருக்க காலகட்டத்தில் அவர் அங்கிருந்து சாட்சாத்காரம் காட்டுறார். இந்த சக்தியை அவர் பயன்படுத்திக்கிறார். அதுக்கு அடுத்து அவர் நேராக அங்கிருந்து இறங்கி பூமிக்கு வராருன்றது கிடையாது. அது பூமிக்கு வர்றது வந்து இந்த சங்கமத்துல தான், இந்த 100 வருஷத்துக்கு தான், 1936 to 2036 தான். அதே 2017 தான் கடைசியாக வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வரல. ஸோ அவர் எப்போ வேணா வர ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவர் வந்து தான் ஆகணும். அப்போ வந்து கூட்டிகிட்டு போவார். சரியா? ஸோ இந்த நாடக அமைப்பே அவர் அப்படி தான் செட் பண்ணி வச்சிருக்காரு. அப்படி பார்த்தா 5000 வருஷமும் அவரோட பாலனையில தான் ஓடுது நம்மளோட நடிப்பு. உண்மையாக ப்ராடஸ்ட் ஆங்கிள் பார்த்தா அதை என்ன மாதிரி செட் பண்ணி வச்சோன்னா 2500 வருஷம் நீங்கள் அவரை கூப்பிடவே மாட்டீங்க. அந்த மாதிரி வச்சுட்டார் ஃபர்ஸ்ட். அப்புறம் பக்தி காலத்தில் நீங்கள் கூப்பிடுவீங்க, ஆனால் அவர் அங்கேருந்து இறங்கியெல்லாம் வரமாட்டார். நீங்கள் எந்த அளவுக்கு பக்தி பண்ணீங்களோ அதுக்கு உங்களுக்கு சாட்சாத்காரன்ற ஒரு இது காமிச்சு உங்களுடைய ஆசைகளெல்லாம் இது பண்ணிடுவார். இதில் ஒரு விஷயம் நான் குறிப்பிட்டு சொல்லணும். அதாவது நம்ம தான் நினைக்கிறோம், அதாவது பாபா வாணியில சொல்றாரு, நீங்கள் 63 ஜென்மமா பக்தி பண்ணதுனால நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்றாரு. நமக்கு மறந்து போச்சு நம்ம 63 ஜென்மம் பக்தி பண்ணோமான்னு. ஆனால் சிஸ்டம்குள்ளே வந்துட்டோம். கரெக்டா? அவரு பரமாத்மா சொல்ற ஒரு விஷயம் என்ன, நம்ம 63 ஜென்மமா பக்தி பண்ணோம்ல, அந்த அக்கௌண்ட் அவர் வச்சிருக்காரு அப்படின்றது எப்படி தெரியும், எப்படி ஞாபகம் வச்சிருக்காரு? அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் இந்த பிறவியில நான் 38 வயசுல தான் நாலேஜுக்குள்ளேயே வந்தேன். 38 வயசு வரைக்கும் நான் வந்து சிவபக்தன் தான், இன்றைக்கும் சிவபக்தன் தான். அந்த காலகட்டங்களில் எனக்கு சில டைம்ல சில தாட்டெல்லாம் வரும் இல்லையா, புதுசு புதுசாக வரும் இல்லையா. அந்த டைம்ல நான் பக்தி இருந்த காலகட்டத்தில் எனக்கு தோன்ற ஒரு தாட் என்னன்னா, இன்னைக்கு பூமியில உலகம் எல்லாம் கஷ்டம், மக்கள் கஷ்டப்படுறது, அந்த அன்னைக்கு இது வந்த சிந்தனை. அது எல்லாத்துக்கும் காரணம் கடவுள் தான். இந்த டிராமான்னு ஒன்று படைக்கணும். அப்போ டிராமானா எனக்கு என்னன்னு தெரியாது. இந்த உலகம்னு ஒரு படைப்பு படைச்சிருக்காரு இல்லையா, இங்கே மக்கள் வந்து துக்கப்பட்டு இருக்காங்க, கலிகாலம் அப்படி தானே இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் இறைவன் தான். ஸோ என்னுடைய புரிதல் பக்தியில சொல்றேன். இறைவன் பக்தியில என்ன சொல்றோம், இமயமலையில இருக்காரு அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ நம்ம வந்து இமயமலைக்கு போய் அந்த அவர் இருக்கிறதா சொல்லக்கூடிய அந்த கைலாசத்துல போய் அவரை கண்டுபிடிச்சி அவரை நம்ம கொண்டுட்டோம்னா உலகமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த டிராமான்னு ஒன்று இருக்காது. எல்லாரும் எங்கேயோ ஒரு இடத்துல சந்தோஷமா இருக்கும். ஏதோ ஒரு இடம்ன்றதை நான் சாந்தி தாமத்தை தான் சொல்றேன். சாந்தி தாமன்னு எனக்கு எனக்கு தெரியாது. இந்த பிறப்பு இறப்பு சைக்கிளில் வரலனாவே நல்லா இருக்கலாம் அப்படின்றது எனக்கு தோணும். இப்படி ஒரு தாட் எனக்கு பக்தியில வந்திருக்கு. அது அவர்கிட்டயே சொல்லியிருக்கிறேன். ஒரு வாணியில பரமாத்மா சொல்றார். எங்க சங்கமத்துல நம்ம வந்து நான் 15 வருஷமா இருக்கேன் இல்லையா, அதுல ஒரு வாணியில பரமாத்மா சொல்றாரு, சில குழந்தைகள் பக்தியில என்னையே கொல்லணும்னு நினைச்சவங்கெல்லாம் இருக்காங்க. புரியுதுங்களா? அப்படி தூக்கி வாரி போட்டுது. அப்புறம் பரமாத்மா சொல்றார், இதனாலதான் நான் யார் கண்ணிலையும் படுறது கிடையாது, நான் ஒளிப்புள்ளியாவே இருந்துடுறேன். நான் உடல் எடுத்தாதானே என்ன பாப்பா பார்த்தாதானே எனக்கு எதாவது பண்ணுவ நீ, அதனால நான் உடலே எடுக்கிறது இல்லை, நீ என்ன நினைச்சாலும் நீ என்ன ஒன்றும் பண்ண முடியாது, இப்படிலாம் ஒரு வாணியில சொன்னார். அப்ப இது வந்து ஒரு விஷயம் நமக்கு என்ன புரியுது, நம்ம சங்கமத்துக்கு வந்து 15 வருஷம் ஆகுதுன்னு தான் நான் கணக்கு சொல்றோம். ஆனா இதே பிறவியில நான் பக்தி பண்ணிட்டு இருக்கும் போது நான் அவரை பத்தி என்ன பேசியிருக்கேன், என்ன நினைச்சிருக்கிறேன்ற இது கூட அவரோட ரெக்கார்ட்ல இருக்குது. அவரு நமக்கு என்ன தோணுதுன்னா, அவர் வந்து 24/7 நம்மளே கான்சென்ட்ரேட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காரோ அப்படி தோன்ற அளவிற்கு இருக்கு வானிலை வரக்கூடிய விஷயங்கள். நான் இந்த மாதிரி சொன்ன ஸ்டேட்மெண்ட்லாம் நான் பக்தியில சொல்லியிருக்கேன். அவர் வந்து இப்ப சங்கமத்துல நான் வாணி படிக்கும்போது எனக்கு முன்னாடியே போட்டு கட்டுறாரு, இப்படிலாம் சொல்லியிருக்க நீ அப்படின்னு. அப்போ 63 ஜென்மமா நம்ம என்ன பண்ணியிருந்தாலும் அந்த ரெக்கார்டு அவர்கிட்ட இருக்கு. ஏன்னா இந்த டிராமாவோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர் அவர் தான். சரியா? ஸோ இந்த ஆத்மா கேட்கிற கேள்வி என்ன, வெறும் சங்கமத்துக்கு மட்டும்தான், சங்கமத்துக்கு மட்டும்தான் நேரடியாக இறங்கி வர்றாரு. அதுதான். பாக்கி எல்லா டைம்லும் சாந்தி தாமத்திலே தான் இருந்துடுறாரு. அதுக்கு அர்த்தம் அங்கிருந்து பாலனை பண்ணலன்னு கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்காங்க. அதே பரமாத்மா சொல்றாரு, உலகத்திலேயே பாரதத்திலேயே நிறைய கோயில் யாருக்கு இருக்குன்னா சிவனுக்கு தான் இருக்கு. கரெக்டா? ஒரு 100 கோயில் இருக்குன்னா ஒரு 90-95 கோயில் சிவன் தான், பாக்கி எல்லாம் தான், பாக்கி எல்லாருக்கும் இருக்கு. அப்ப பரமாத்மா சொல்ற, ஏன் இவ்வளவு கோயில் இருக்கு, நான் ஏதாவது உங்களுக்கு பண்ணிருக்கணும்ல, நீங்க நான் ஒண்ணுமே பண்ணாமையா நீங்க எனக்கு இவ்வளவு பக்தி பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இந்த சங்கமத்துல பரமாத்மா நமக்கு பண்ற பாலனைக்கு தான் நம்ம துவாபரயுகத்துல வந்து சோமநாத் கோயில் வைக்கிறோம், வைரத்துல வைர சிவலிங்கம் வச்சு கும்பிட ஆரம்பிக்கிறோம். ஸோ இதோட இது அடுத்த கல்பத்துல நம்ம thanks கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் கலைகள் கடை கடை கடன்னு கரைஞ்சு வரணும் அந்த ட்ராமா. திருப்பியும் சங்கமத்தோட கடைசியில் ஒரு சங்கமத்தில் வரும்போது இறைவன் வந்து நமக்கு கிளாஸ் எடுத்து, நீ ஆத்மா பூர்வத்தின் மத்தியிலேருந்து உனக்கு கிடைச்ச உடலையே கேட்டிருக்க, ஆத்மாவின் தந்தையாக என்னை அன்பா நினைவு பண்ண உன் ஆத்மால இருக்க பாவம்லாம் போகும், இது பேர் மன்மனா பவ அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுத்து நம்மள மாத்துறாரு. புரியுதுங்களா? ஸோ இந்த ஆத்மா கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னா, இந்த 5000 வருஷ பாலனையும் இறைவன் தான் பண்றாரு. ஓகே, இந்த ட்ராமா கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர் அவர் தானே. ஸோ அவர் அப்படி வச்சுட்டார். ஃபர்ஸ்ட் 2500 வருஷம், அதாவது சத்யயுகம் திரேதாயுகம் அவர் வானப்பிரஸ்த நிலையில இருப்பார். துவாபர கலியுக காலங்கள்ல அவர் அங்கிருந்துகிட்டு சாட்சாத்காரம் காண்பிப்பார். சங்கமத்துல நேரடியா இறங்கி வருவார். இப்படி அவர் டிராமா பாட்டை வச்சிருக்கிறார். ஸோ இதுக்கு அர்த்தம் வந்து சங்கமத்துல மட்டும்தான் நம்ம கவனிக்கிறாரு, பாக்கி எங்கேயும் கவனிக்கல அப்படின்றது கிடையாது. ஓகே, இது என்னுடைய ராஜயோகம் புரியுது. இப்போ வீடியோ பார்க்குற நீங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த ஆத்மா கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்லணும். 2500 வருஷம் உதவி பண்றாரா, இல்லை வெறும் இந்த 100 வருஷம் மட்டும் தான் உதவி பண்றாரு, நீங்க எப்படி இதை பாக்குறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஒரு தகவல்.
நான் இந்த இந்தியா பாகிஸ்தான் போரையும் பார்த்துக்கிட்டே வரேன். அதை பற்றி வீடியோலாம் போட்டிருக்கேன். இன்னைக்கு நான் வீடியோ போட்டு இந்த நிலவரத்தில் எப்படி இருக்குன்னா, ஒரு சீஸ் ஃபயர் வந்திருக்கு. சீஸ் ஃபயர்னா என்னென்னா, ரெண்டு பேரும் போரை நிறுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது அமெரிக்க அதிபர் அவங்களுடைய வெளியுறவு அதிகாரிகள்லாம் சேர்ந்து முயற்சி எடுத்து பாகிஸ்தான், ஆக்சுவலாக பாகிஸ்தான்காரன் போய் மன்றாடி இருக்கான், எங்களை காப்பாற்றுங்க, அடி அடி நடிக்கிறாங்க இந்தியா, நிறுத்தத்துக்கு ஏதாவது வழி பண்ணுங்கன்னு சொல்லி. அதுக்கு தான் நடந்திருக்கு. ஆனால் என்ன நடக்குதுன்னா, அதுக்கப்புறமும் பாகிஸ்தான் வேலையை காட்டுறான். இந்தியாவில் வந்து நார்த் இந்தியாவில் ஃபார் எக்ஸாம்பிள் குஜராத்து, பஞ்சாபு, அங்கெல்லாம் வந்து ட்ரோனை வச்சு கலாட்டா கட் பண்ணிட்டு தான் இருக்கான். ஸோ இது என்னுடைய புரிதலுக்கு எப்படி போகுதுன்னா, இது நிற்கும்னு தோணலை, சீஸ்ஃபயர் ஆகிடும், அப்படியே போகிற நிறுந்துரும் அப்படின்ற மாதிரி தெரியாமல் இது அடுத்த வழிக்கு எக்ஸ்கலேட் தான் ஆகுது அப்படின்றதான் என்னுடைய புரிதல். பார்ப்போம் இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நான் இப்போ சொல்கிறது இன்றைய நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் இருக்கிற புரிதலை மட்டும் நான் சொல்கிறேன். இது சீஸ்ஃபயருக்கும் போகலாம், திருப்பி சண்டைக்கும் போகலாம். இது எப்படி போகுதுன்றது நாள் போக போக தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். சரி, ஓகே. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.